அப்போ தனி நபர் ஒன்று மூணுங்கிறது தனி நபருடைய இடத்துக்கு வந்து அந்த நம்பர் வந்து சரியாக இருக்காது. ஒன்று மூணு பதிமூணுங்கிறது அது வந்து சூரியன் குரு அப்படிங்கிற மாதிரி தன்மை. பதிமூணு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தனி மனிதருக்கு செட் ஆகாத ஒரு நம்பர். தனி மனிதருக்கு செட் ஆகாதுன்னா பதிமூணுங்கிறது சூரியன் குரு அப்படிங்கிறது. ஒன்று மூணு சூரியன் குரு தன்மை. பதிமூணு நம்பரை இது பண்ணும்போது சூரியன் வந்து சிவன், குரு வந்து பிரம்மா, ராகு வந்து கொய்ததால் அப்படிங்கும்போது இங்கே வந்து பிரம்மஹத்தி தோஷத்துக்குரிய நம்பராக இந்த நம்பர் மாறிடுச்சு. காலபைரவ அம்சம்னா எட்டாம் பாவமாக மாறுகிறது. ஆயுள் காரகன் நம்மளுக்கு எல்லாமே நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய, நம்ம எட்டுங்க எட்டாம் பாவத்துக்குள்ளே நம்ம ஒரு கிரகம் நின்னாலே நம்ம அவ்வளோ பயப்படுவோம். அப்போங்கும்போது அங்கே நம்ம மறைமுக சக்திகள் எல்லாமே அங்கே வெளிவருது. கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளை உருவாக்கக்கூடிய இடமாக மாறிவிடும் அப்படிங்கிறது தான் அந்த பதிமூணாம் நம்பர். அதாவது நான் சொல்வது என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு வந்து விருச்சிக ராசி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சில எண்களை பார்க்கும்போது ஆஹா அதிர்ஷ்டமான எண்களா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது நோட்டு, அதாவது நம்மளுடைய பணத்தாள்ல வந்தாலும் அதை எடுத்து நம்ம சேமிச்சு வச்சுக்கிறோம். அதை பார்த்தாலும் அப்பாடா அப்படிங்கிற ஒரு நிம்மதி வருது. ஆனா ஒரு சில எண்களை பார்த்தாலே ஒரு பயம் வருது. குறிப்பா சொல்லணும்னா இந்த பதிமூணாம் நம்பர் வீடு அப்படின்னு சொன்னாலே போச்சு, ஐயையோ அப்படின்ட்டு யாரும் கொடுத்தனும் கூட போக மாட்டாங்க. என்னங்க பண்றது, பன்னெண்டுக்கு அப்புறம் பதிமூணாம் நம்பர் வீடு தானே வரும், வேற அதுக்கான நம்பரை நம்மளால மாத்த முடியுமா? மாத்த முடியாது அப்படின்னும் போது அதற்கான எண்ணங்கள் என்ன, இது வந்து எப்படி நம்ம சரி செய்யலாம்? அப்படியே பதிமூணாம் நம்பர் வீடா இருந்தாலும் சரி, இல்ல பதிமூணு எண் அப்படிங்கறத நம்ம அடிக்கடி பார்த்தாலும் சரி, என்ன செய்யலாங்கிறதையும் சேர்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது குறித்த அழகான விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மா வரவேற்கலாம் வாங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
பதிமூணு எட்டு இந்த எண்ணெல்லாம் பார்த்தாலே லைட்டா வந்து ஒரு கிளி பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா சொல்லணும்னா வீட்டுல தான் ஆரம்பிக்கும் இந்த பிரச்சனை. போதாத்துக்கு சில படங்கள் பதிமூணாம் நம்பர் வீடு பேய் வீடு அப்படின்னு சொல்லி வேற எடுத்து வச்சிருப்பாங்களா, இன்னும் கொஞ்சம் பயத்தை அப்படியே அதிகமாக்குது. பதிமூணு நிஜமாலுமே வந்து பிரச்சனையான ஒரு எண் தானா? ஏன்னா ஒரு சில நாடுகள்ல பன்னெண்டு தான் இருக்கு. பன்னெண்டுக்கு அப்புறம் வர வீட்டோட எண் பன்னெண்டு ஏ, அதுக்கப்புறம் பதினாலு அப்படின்னு போயிடும். அந்த அளவுக்கு பயமுறுத்தக்கூடிய எண்ணா பதிமூன்று எட்டு அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. அதற்கான விளக்கங்கள்.
பதிமூணு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தனி மனிதருக்கு செட் ஆகாத ஒரு நம்பர். தனி மனிதருக்கு செட் ஆகாதுன்னா பதிமூணுங்கிறது சூரியன் குரு அப்படிங்கிறது. ஒன்று மூணு சூரியன் குரு தன்மை. தாங்கிற ரொம்ப அகம்பாவம் பிடித்தவர்கள், ரொம்ப தான் செய்கிறது கரெக்டு, எனக்கு தான் அதிக புத்திசாலித்தனம் இருக்குது அப்படி நான் மட்டும்தான் அந்த புத்திசாலி.
உம் நான் மட்டும் புத்திசாலி.
அதை வந்து அவங்க ஒரு மண்டை இருந்த தலை, நம்மள மூளை அவ்வளோ இருக்குது தலையில், அந்த மூளையில் கொஞ்சமாச்சும் கேப் இருந்தால் தான் அடுத்தவங்க சொல்கிறத நம்ம ஃபுல் பண்ண முடியும்.
ம், ம்.
அவங்க கேப்பே வைக்க மாட்டாங்க, கம்ப்ளீட் ஃபுல் ஃபுல் வச்சுருப்பாங்க. அப்போங்கும்போது யாராச்சும் அவங்க மண்டையில் ஏதாச்சும் திணிக்கணும்னு நினச்சா கூட திணிக்க முடியாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே ஃபுல்லாக இருக்குது.
செய்ய முடியாது.
அங்கே கொஞ்சம் இடம் இருந்தால் தானே அந்த, ஏன்னா அங்கே அதிக ஃபுல் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் நிறைஞ்சிருக்கு, யாருமே எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற தன்மையில் இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் ஃபில் பண்ண முடியுமா? ஃபில் பண்ண முடியாது.
ம்.
அப்போ தனி நபர் ஒன்று மூணுங்கிறது தனி நபருடைய இடத்துக்கு வந்து அந்த நம்பர் வந்து சரியாக இருக்காது. ஒன்று மூணு பதிமூணுங்கிறது அது வந்து சூரியன் குரு அப்படிங்கிற மாதிரி தன்மை.
ம்.
அதாவது பிரம்மாவுக்கு வந்து அஞ்சாவது தலையாக ஒரு தலையை வந்து கொடுத்தாங்க. காயத்ரி மந்திரம் காயத்ரி தேவி கொடுத்தது அஞ்சாவது தலை.
ம்.
அந்த தலை வந்த பிறகு பிரம்மாவுக்கு வந்து தன்னுடைய அகம்பாவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. யார்கிட்டனா நம்மளுடைய சூரிய நம்மளுடைய சிவனிடம், உனக்கு ஈக்குவலாக நான் வந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அஞ்சு தலை வந்துட்டது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாராம்.
சிவன் கிட்ட. ஆ.
அப்போது அந்த அகம்பாவத்தினுடைய அளவு வந்து எல்லை இல்லாமல் போகும்போது தான் அந்த ஐந்தாவது தலையை கொய்தது அது. அப்போது ஐந்தாவது தலையை கொய்தும் போது தான் பிரம்மஹத்தி தோஷம் சிவனுக்கு பிடிச்சது. அப்போ சூரியன் குரு ராகு சேர்க்கை ஆயிருது. இப்போ பதிமூணு நம்பரை இது பண்ணும்போது சூரியன் வந்து சிவன், குரு வந்து பிரம்மா, ராகு வந்து கொய்ததால். அப்படிங்கும்போது இங்க வந்து பிரம்மஹத்தி தோஷத்துக்குரிய நம்பராக இந்த நம்பர் மாறிடுச்சு.
ஓகே. இப்போ நியூமராலஜி படி நம்ம ஒன்னையும் மூணையும் ஆட் பண்ணாலும் நாலு வரும்.
நாலு வருது, அது ராகு, அது ராகு.
அதுவும் ராகு. ஆ.
அப்படிங்கும்போது பதிமூணு நம்பர் வந்து ஒன்று மூணு அப்படிங்கும்போது ஒன்றுங்கிறது சூரியன், மூணுங்கிறது குரு, ரெண்டையும் கூட்டினால் நான்கா வருகிறது, அது ராகுவாக மாறுகிறது.
மூணு குரு. ராகு.
அப்போ இங்கே வந்து குரு சூரியன் ராகுங்கிறது பிரம்மஹத்தி தோஷம் காலபைர அம்சமாக மாறிவிடுகிறது. காலபைர அம்சம்னா எட்டாம் பாவமாக மாறுகிறது. ஆயுள் காரகன் நம்மளுக்கு எல்லாமே நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய, நம்ம எட்டுங்க எட்டாம் பாவத்துக்குள்ள நம்ம ஒரு கிரகம் நின்னாலே நம்ம அவ்வளோ பயப்படுவோம். அப்போங்கும்போது அங்கே நம்ம மறைமுக சக்திகள் எல்லாமே அங்கே வெளிவருது. புரியுதுங்களா? மறைமுக நெகட்டிவான சக்திகள்லாம் அந்த இடத்துல உருவாகக்கூடிய இடம் தான் அந்த எட்டாம் பாவத்துக்குரியது.
ம்.
அது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஆனால் அந்த மறைமுக சக்தியை நம்ம இடமாக எடுக்கும்போது அந்த இடம் வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ திடீர் அதிர்ஷ்டம் கிரகங்களாக இருந்தால் மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இடமாக இருந்தால் மூவ்மெண்ட் கொடுக்காதே.
ம்.
அது அப்போ அந்த அந்த சக்தியை நம்ம வந்து அனுபவிச்சதே தான் ஆகும். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளை உருவாக்கக்கூடிய இடமாக மாறிவிடும் அப்படிங்கிறது தான் அந்த பதிமூணாம் நம்பர். அதாவது நான் சொல்வது என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு வந்து விருச்சிக ராசி, கும்பராசி, இது ரெண்டும் மறைமுக சக்திக்குரியத இடமாக இருக்கும். இந்த ரெண்டு இடத்துல தான் உட்கார்ந்துருக்குது நம்ம seyvinai கோளாறுகள், தீய சக்திகள் உருவாக்கம், இது எல்லாம் கண்ணுக்கு தெரியாத மறை சக்திகள்லாம் அந்த இடத்துல தான் உட்கார்ந்துருக்குது. அதே நம்ம வீடாக பயன்படுத்தணும்னா நம்மளுக்கு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த பதிமூணாம் நம்பருக்குள்ளது வருது.
ம். பதிமூணு.
இப்போ இந்த இடத்துக்குள்ளதை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறது இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளுடைய நெகட்டிவ் அப்படிங்கிறத தெரிஞ்சதுனால இந்த பதிமூணாம் நம்பரை வந்து எல்லாருமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆன நம்பராகவே நம்ம பார்க்குறோம். ஏன்னா காலபுருஷனில் காலபைரவர் உட்கார்றது எட்டாம் வீட்டிலான விருச்சிகத்தில் தான் உட்கார்ற இடம். அதனால தான் அஷ்டமி திதிகள் இதெல்லாமே அந்த அந்த இடத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த இடத்த ரொம்ப காலபைரவர் அம்சமாக எடுக்கிறதுனால விருச்சிக ராசிக்குள்ளதாக எடுப்பதனால் இங்கே வந்து நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் கிரியேட் ஆகிறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அதனால தான் இந்த இடத்துக்குள்ளதை நம்ம அவ்வளோ இந்த ஆங்கில முறைப்படி எப்படி எடுக்காங்களோ நான் ஜோதிட ரீதியாக அந்த பதிமூணு நம்பருக்கு உள்ள இது. அதனால நம்ம அந்த பதிமூணாம் நம்பர் தனிப்பட்ட நபர்களுக்கு சூட் ஆகாது. ஆனால் இந்த பதிமூணாம் நம்பர் வந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஒரு மிஷினரி ஓடிட்டே இருக்கிற இடம்.
ஆ அது வந்து மனிதர்களுக்குள்ளதே இல்லை, மிஷினரிஸ் தான்.
ஆ, மிஷினரிஸ் ஓடிட்டே இருக்கும்.
அப்போ ஓடிக்கிட்டே இருக்கும். அங்கே வந்து உறவுகள் பாலம் கிடையாது.
ஆ.
வருவானுங்க, சாப்பிடுவாங்க, ஓடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
உறவுகள் கிடையாது. அப்பங்கும்போது அந்த இடத்தில் வந்து அந்த நம்பர் வந்து வேலை செய்யாது. இங்கே உணர்வுபூர்வமான விஷயங்கள் வேலை செய்யும் போது தான் அந்த நம்பர் வேலை செய்யுது. உணர்வுபூர்வம் இல்லாத இடங்களுக்கு அந்த நம்பர் ஒரு இதுவும் நெகட்டிவும் தெரியாது, வேலை செய்யாது.
வேலையுமே செய்யாது. அதான் மிஷினரி வைக்கிற இடத்துல வேலை செய்யாது.
அப்பங்கும்போது இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிங்களுக்கு ஆம்பே இந்த கம்பெனி எல்லாமே பதிமூணாம் நம்பர்ல தான் முடியும். அப்பங்கும்போது இந்த கம்பெனிங்களுக்கு எல்லாமே நம்ம பதிமூணாம் நம்பர் சக்ஸஸ் கொடுக்குற நம்பராக மாறி இருக்குது. அப்போ கம்பெனிகளுக்கு ஃபேக்ட்ரிங்களுக்கெல்லாம் இந்த நம்பரை பயன்படுத்தலாம், பதிமூணாம் நம்பர் வர்றது பயன்படுத்தலாம். வீடுகளுக்கும் தனி நபர்களுக்குமாக இந்த நம்பரை பயன்படுத்தக்கூடாது. ரீசன் வந்து இதுதான்.
ம்.
இந்த ஏன்னா இது அதிர்ஷ்டம் தரும் நம்பர். ஆனால் அதிர்ஷ்டம் எதுக்கு கொடுக்கும்னா கம்பெனிகளுக்காக உண உணர்வுகள் இல்லாத இடங்களுக்கு பயன்படுத்தும் போது ஜடமாக இருக்கிற இடம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அந்த இடங்களுக்கு இது வந்து பயன்பாட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதனால இந்த நம்பர் பதிமூணாம் நம்பர் நெகட்டிவான நம்பர் தான். சப்போஸ் உங்களுக்கு அந்த இடத்துல நம்பர் கிடைச்சிருச்சு அப்படின்னா
ஆமா, வீடே கிடைக்கல எனக்கு, பதிமூணாம் நம்பர் வீட்டுல தான் கிடைச்சது.
நம்ம தான் இதான் கிடைச்சிருச்சு. நான் இப்போ நம்ம சொல்றதை நினச்சி நீங்கள் எல்லாம் பயந்துடவும் கூடாது இல்லையா?
ஆ. ம்.
அந்த இடத்துல வந்து கிடைச்சா கூட பயம் ஒன்றும் இல்லை. காலபைரவ அம்சத்துக்குரியது. அங்கே வந்து நீங்கள் வந்து அந்த நாய்கள் வளர்ப்பு, நாய் வளர்க்குறது, நாய் படங்களை அதிகமாக மாட்டி வைக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அன்னபூர்ணி வழிபாடுகள், அன்னபூர்ணியை வந்து எடுத்து வழிபா அது நீக்கிய வெள்ள அன்னபூர்ணி அவளை அவளை வழிபாடு பண்ணுதல்.
பிரம்மஹஷ்டி தோஷத்தை நீக்கினவ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் நிறைய பண்ணுதல். வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா உணவு கொடுக்காம அனுப்பாதீங்க.
ம்.
அதெல்லாம் உணவு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இங்கே கிரியேட் ஆகிட்டே இருக்கும், அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். அந்த பதிமூணாம் நம்பர் வீட்டையே நீங்கள் அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடியது
ஆனா பதிமூணு அதிர்ஷ்டமான ஒரு எண்ணு தான், எந்த இடத்துல இருக்குங்கிறது.
இருக்குதுங்கிறத முக்கியம்.
ஆ.
அதனால இதை வந்து இந்த பதிமூணை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாற்றினா உங்களுக்கு இந்த இது இருக்காது. அதுமாதிரி காலபைரவரை வந்து குலதெய்வம் மாதிரி எடுத்துட்டு அவர் கோயிலை போய் விளக்கேற்றுதல் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா அங்கே காலபைரவர் தான் உட்காந்துருக்கா, வேற ஒன்றும் இல்லை. அவரை போய் நீங்கள் விளக்கேற்றி கும்பிட்டுட்டு தினமும் வீட்டில் வந்து மிருத்யுஞ்சய மந்திரம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலும் அங்கே வந்து உங்களுக்கு நெகட்டிவே நடக்காது. பாசிட்டிவான திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் லக்குங்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வழிபாடுகள் ஏற் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நம்பராக மாறிவிடும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பராகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப பயந்துக்கொள்ள வேண்டாம். இதை வந்து நம்ம இந்த இடத்துல இது இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுட்டா அதுக்குள்ள ஆக்டிவிட்டிஸை நீங்கள் மாற்றிட்டீங்கனாலே சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா இனிமேல்ட்டு பதிமூணை பார்த்து யாரும் பயப்பட வேணாம்.
ஆமாம்
அதே மாதிரி எட்டாம் நம்பர் இருக்கு இல்லையாமா, எட்டை பார்த்தாலும் ஒரு பயம்தான்.
ஆமாம் பை.
குறிப்பா அந்த கல்யாண நாள் எட்டுல வரவே கூடாது, எட்டாம் தேதி கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம வந்து பார்க்கிறோம். அது அந் இதே அளவுக்கு பயப்படக்கூடிய என்ன எட்டு.
எட்டு வந்து பின்னுதல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எப்பவுமே இன்ஃபினிட்டிவ் மாதிரி தான் வரும்.
ம் ம்.
எட்டு ஆமா, எப்படி ஆமாம் ஆமாம் அதுக்கு உங்களுக்கு முற்றுப்புள்ளியே வராது.
இப்படியே பின்னி வளைஞ்சிருக்கும். ம். ஆமா.
இப்படியே தொட்டிங்கன்னா அது தொடர்ந்து அப்படி ஓ எதை தொடுறீங்களோ அதே தான் அது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம எட்டுங்கிறது karma க்குள்ள நம்பர் மாதிரி, சனியுடைய நம்பர் karma நம்பர். அதே எட்டை வந்து இந்த எட்டு வந்து படுக்கையாக இருந்தால், ஹரிஜாண்டிக்கலாக இருந்தால் இன்ஃபினிட்டிவாக மாறிடும்.
ஆ, இன்ஃபினிட்டிக்கு நம்ம இதான் சிம்பிள் போடுவோம்.
ஆமாம், இன்ஃபினிட்டிவ்னா எல்லை இல்லாதது, எல்லை இல்லாதது பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுறது.
ம்.
அதாவது ஹரிஜாண்டிக்கலுக்கு ஆப்போசிட் இருக்கிறது வெர்டிக்கல்.
ம்.
வெர்டிக்கல் வந்து எட்டு, ஹரிஜாண்டிக்கலாக இருக்கிறது பாசிட்டிவ், வெர்டிக்கல் வந்து வெர்டிக்கல் எட்டு வந்து நெகட்டிவ்.
நெகட்டிவ்.
இவ்வளோதான் இங்கே வித்தியாசம். இப்போ ஹரிஜாண்டிக்கலான எட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. இப்போ எட்டில் நடங்க நடங்கன்னா எல்லாம் கரெக்டாக எட்டு போட்டு நேராக நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காது.
ஆ,
அதே தான் அந்த எட்டை வந்து ஹரிஜாண்டிக்கலாக போட்டு அந்த ஹரிஜாண்டிக்கல் வழியாகவே நீங்கள் நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? எட்டுக்கு வந்து ஹரிஜாண்டிக்கல்னா இன்ஃபினிட்டிவாக போட்டு இன்ஃபினிட்டிவாகவே நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். எட்டை வந்து நீங்கள் நேர் நோக்கி அப்படி இப்போ நடந்து நடத்தீங்கன்னா அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்காது. அதனால் எட்டை வந்து நீங்கள் பயன்படுத்தும் முறைகள் தான் ரொம்ப முக்கியம். எட்டு சில பேருக்கு நன்மை செய்யும், யாருக்கு நன்மை செய்யும் அது வந்து இன்ஃபினிட்டிவாக மாறும்போது, ஒரு எட்டு வந்து அவங்களுக்கு தலைகீழாக மாறும்போது, தலைகீழானா குறுக்கால படுக்கும்போது அவங்களுக்கு நன்மையான எட்டாக மாறும்.
குறுக்கால நம்ம இப்படி. ம்.
அதே எட்டு வந்து அவங்களுக்கு வெர்டிக்கலாக நிற்கும் போது அது தீமையான எட்டாக மாறும். ஆனால் எட்டு வந்து எல்லாருக்கும் நெகட்டிவ் கொடுக்கும், எல்லாருக்கும் பாசிட்டிவ் கொடுக்கும்னு தெரியாது. நேர் நேர் எண்ணங்களும் கொடுக்கு, நேர் அலைகளும் கொடுக்குது, எதிர்மறை அலைகளையும் கொடுக்குது. இந்த எட்டு நேர் அலைகளை கொடுக்குது ஹரிஜாண்டிக்கலாக இருக்கிற எட்டு, எதிர்மறை அலைவுகளை கொடுக்கிறது வெர்டிக்கலாக இருக்கிற.
ம். ம். வெர்டிக்கல்.
இந்த வெர்டிக்கலான எட்டை வந்து நம்ம பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்தணும். ஏன்னா எதை தொட்டிங்களோ அது உங்களுக்கு எண்ட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே.
அதனால எட்டை பயன்படுத்தணும். பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக அது தொடும்போது அது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தொடர்பு வந்து உங்களுக்கு நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால தான் எட்டில் வந்து கல்யாணம் முடிக்கும் போது எட்டுங்கிறது நம்ம சனிக்குள்ளது ஆயுள் நோய் எல்லாத்துக்குரியது.
ம்.
கண்டிப்பாக எட்டில் முடிக்கும் போது கொஞ்சம் மந்தமான கணவன் மனைவி உறவுகள் வந்து மந்த பிரிவு வராது, மந்தமாக இருக்கும்.
ம். மந்தமா இருக்கும்.
ஒரு ஒன்று கடமையே வாழ்கிற மாதிரி வெளி உலகத்துக்கு ஒரு பூசல் வைக்கிற மாதிரி வா வாழ்வாங்க.
ஒரு மாதிரி கடமையேன்னு வாழறோம். ம்.
அந்த உண்மையான உறவுகளை வந்து அவங்க அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க.
ம்.
வெளி தோற்றம் கணவன் மனைவி, ஆமாம், ஆனால் உறவுகள் பிரிவுலாம் வராது.
நல்லா இருக்கும். ம்.
ஆனால் அந்த போன ஜென்ம கர்மாவினுடைய தொடர்பாக இந்த இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி நடக்க வச்சிருக்கோம்.
ம்.
அந்த எட்டு வந்து அவங்களுக்கு அந்த கல்யாண நாள் எட்டில் அமைஞ்சிருந்தால் கண்டிப்பாக எட்டு சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு தொடர்பு படுத்திக்கிட்டே இருக்கும். எட்டு வந்து என்றைக்குமே விடாது. அதனால இப்போ எட்டுல பிறந்தாங்கன்னா எட்டுல கல்யாண நாள் இருக்கும், எட்டில் குழந்தை பிறப்பு இருக்கும். இப்படியே வரிசையாக அந்த எட்டு தான் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஓ! சரி, சரி.
இப்போ என் கணவர் வந்து அறுபத்தெட்டுல பிறந்தாரு, இருபத்தாறுல பிறந்தார், இரு அறுபத்தெட்டாவது வருஷம் இருபத்தாறுல பிறந்தாருன்னா எட்டு எட்டு தான் வருது.
எட்டு எட்டு.
அப்போ எங்க கல்யாண நாளும் எட்டுல தான் இருக்கு.
ம்.
அப்புறம் குழந்தைங்களும் ஆகஸ்ட்ல தான் பிறந்திருக்கு, எட்டுல தான் இருக்கு.
ஆகஸ்ட். ஓ!
ஆமாம், எட்டுல தான். பையன் தொண்ணூத்தி எட்டுல பிறந்தா ஆகஸ்ட்ல பிறந்திருக்கிறது. பொண்ணும் அதே மாதிரி ஆகஸ்ட்ல பிறந்திருக்கா, இருபத்தாறுல பிறந்திருப்பான். இந்த மாதிரி எட்டு எட்டு வந்துகிட்டே இருக்கும்.
எங்கேயாவது ஒரு தொடர்பு வந்துகிட்டே இருக்கும். ம்.
அவர் வந்து இருபத்தெட்டுல பிறந்திருப்பாரு. என் கணவர் இருபத்தெட்டு ஏழு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி அறுபத்தாறு அறுபத்தெட்டுல பிறந்திருப்பாரு.
ம்.
இப்படி இந்த எட்டு வந்து விடாமல் அவங்க தொடரும். அவங்களுடைய அந்த karma அந்த இன்ஃபினிட்டிவ் வந்து அவங்க அந்த எட்டு வந்து அவங்கள அதை வந்து அவங்க மாறவே முடியாது.
எப்படின்னாலும் அந்த இன்ஃபினிட்டி நீங்க சொன்னது. ம். ம்.
அப்போ அந்த எட்டை வந்து அவங்க பாசிட்டிவாக மாத்துறதுக்கு தான் இந்த இன்ஃபினிட்டிவ் வடிவத்தை நம்ம ஏற்படுத்திடுங்க. அதை வந்து நெகட்டிவாக எடுக்காதீங்க.
ம்.
நேராக இருந்துச்சுன்னா அந்த எட்டு நெகட்டிவாக இருக்கும். நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த அந்த எட்டு தான் அவருக்கு பாசிட்டிவான விஷயமாக மாறினது.
ம். அதனால எட்ட பார்த்து நம்ம பயப்பட வேணாம்.
ஆமாம், பயப்பட தேவையில்லை.
அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத வந்து நீ
படுத்தல்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது அந்த அது நடையுமே நான் எட்டில் நடக்கிறது தான். எட்டு எட்டா பிரிச்சுக்கோ மனுஷன் வாழ்க்கைய அப்படிங்கிறதும் இதனால தான்.
ஆமா. ம்.
அதனால இவங்க வந்து நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க எட்டுக்குரியவர்கள். அதனால இந்த எட்டு வந்து ரொம்ப பயந்து கொள்ளக்கூடியது இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இன்ஃபினிட்டிவா இல்லாமல் நேராக இருந்து எட்டு உங்களுக்கு ரொம்ப பாடா இருந்தால் கருப்பு கலர் உடைகளை அணியக்கூடாது.
ம்.
சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றணும். அதே மாதிரி ரொம்ப உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற வேலையாட்களை வந்து ஒரு துன்புறுத்தல் கூடாது. அவங்களாம் துன்புறுத்துவாங்க, வேலையாட்களை துன்புறுத்துவாங்க. இந்த எட்டு நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு வேலையாட்கள் சரியாக அமையாது.
ம்.
அதனால அவங்களுக்கு வேண்டியதை அவங்களுக்கு அந்த வேலையாட்களுக்குள்ள மரியாதையை கொடுக்கணும். அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கு போய் உதவிகள் செய்தல், இதெல்லாம் பண்ணுனாங்கன்னா இந்த நெகட்டிவான எட்டு நே நேராக நிற்கிற எட்டுவை வந்து படுக்கை எட்டுவாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
சூப்பர்மா, அழகா சொன்னீங்க. ஏன்னா ஒரு சில எண்களை பார்த்து அதிகமா பயப்படுறோம்.
ஆமாம்,
எங்கேயோ போகும்போது கூட அந்த பதிமூணையோ எட்டையோ பார்த்துட்டாக்கா ஐயோ இன்னைக்கு என்னோட நாள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுவே பதிமூணா எண்லையோ இல்லைன்னா வந்து எட்டுலயோ பிறந்தவங்களோட நிலைமையை நினைச்சு பாருங்க.
என்ன?
அப்படி இருக்கும்போது இது ரெண்டுமே தப்பான எண் கிடையாது.
ஆமாம்,
பதிமூணு கிட்டத்தட்ட அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணு, எட்டையும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதா மாத்த முடியும் அப்படிங்கிற அழகான ஒரு தகவல் எல்லாருக்குமே வந்து அப்பாடா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு விஷயத்த நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்து நம்ம நேயர்களுக்காக அழகா பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.